ஐயா ஓட்டி மகனா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியில பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேர் புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்ன நம்பி வரை மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடு கலப்பும் குறைச்சி மதிப்பிட்டுட்டான். நூறு தடம் வந்தாலும் எடுத்தேடு பழிக்காது. என்ன அடியா, என்ன குழப்பத்தில் நிக்கிறியா? பல குழப்பத்தில் நிக்குதாயா? உண்டா? அதெல்லாம் எந்த விதத்திலையுமே குழப்பிட்டு இருக்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்பு நான் இருக்கிற தாயும் தாப்பணுமா அத்தனைக்கும் முடிவு கட்ட வேண்டியது எம் பொறுப்பு. உங்க தொழிலுக்கும் அப்படித்தான் பக்கத்தோடு நான் நின்று பேர் புகழ் வாங்கி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா. நான் பல சோதனை உன்னை போட்டு பார்த்தனாயா, சோதனையில பாஸ் ஆகி வந்து நிக்குது. பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து தொழிலை பெருக்கிறனப்பா, கூட வந்து நிக்கிற கும்பிட்ட காரியம் அத்தனையுமே படி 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 மீட்டு கொடுத்தனாயா. இது சத்தியமா புரிஞ்சுதா? அதே மாதிரி உடம்பு தொந்தரவு அப்படின்னு சொல்லி எல்லாம் கவலைப்பட்டு இருக்காது. கண்ணோமலப்பா, வேற எல்லாம் எந்த முண்டிக்கட்டும் மத்ததும் கிடையாது. இந்த பாதி கருப்பம் கூட நிக்கிற போது என்ன பண்ணி போடுவாங்க? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. ஓ எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல வழி நல்லது பண்றனாயா. அதே மாதிரி தொழிலை பெருக்கிற கூடவே வந்து நிக்கிற, குழப்பிக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். புரியுதா? பாத்துக்கோங்க
ரெண்டாவது பையனுக்கு அமைச்சு கொடுத்தீங்கப்பா கல்யாணம் எல்லாமே. நீங்களும் அப்பாவும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
அடியா தாயி, கல்யாணம் ரெண்டாவது மகனுக்கு கல்யாணம் ஆகணும்னு கேட்டுட்டு இருந்த, முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். இன்னைக்கு உத்தரவு போட்டாச்சு. கங்கணகாரியா வந்து வரணும்னு சொல்லி அளவு கொடுக்குறேன். உண்டாட்டியா வந்து நிக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதெல்லாம் எந்த வத்தில் கடுங்கள் வராது. நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்து பட்டிக்கு பேரு புகழ் கொடுக்குறேன். போதுமா? வேற என்ன வேணும்?
இல்லைங்க.
எந்த குறையும் வராது. தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்த தாய் போ, கூடவே வந்து நிக்கிறேன்.
அடியா தாயி கொஞ்சம் சோதனை போட்டுட்டுனா கொஞ்சம் சோதனை போட்டுனாயா, புரிஞ்சுதா? நான் தான் சோதனை போட்டேன். நாங்க கருப்பனை அப்படியே பிடிப்பியா இல்ல கைவிட்டுட்டு போயிருவியா அப்படின்னு சொல்லித்தா விழா ஓட்டி வேடிக்கை காமிச்சு இந்த பட்டியல் கொண்டு நிறுத்திருக்கிறனாயா என்ற பையன் சோதனையில ஜெயிச்சுட்டு போ. புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இந்த நொடியிலிருந்து உனக்கு அள்ளிப்படி அளக்கிறனாயா. ஓ கோட்டை போறதுக்குள்ள ஆதாயத்துக்கு வழி பண்ற, மத்ததுக்கு வழி பண்ற. அதே மாதிரி ஒரு ஆதாயம் உன்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க பாத்தியா? என்ன அடியான்னு சொன்ன மாதிரி ஏன் பஞ்சாயத்துல உட்காரப்பா. என்ன நீ ஒரு குறிப்பு நினைச்சிட்டு இருக்கிறியா இல்லையா? அவிகிட்டே போ, அவியலை வச்சு பேசு, நல்லபடியா கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறனாயா, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி தொழில் பெருகுது, செல்வாக்கு பெருகுது, ஒண்ணு கலங்க வேண்டாம், கூடவே வந்து நிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. அதை மாத்திர இதை மாத்திரன்னு போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாம். இருக்கிற இடத்துல இரு, கூடி சீக்கிரம் உனக்கு விட கொடுத்துறேன். போதுமா? தொழிலுக்கு வச்சுக்கோ, போக்குவரத்துல வாதாயி போ வரம்போ. ராமநாதபுரம் தாயே போட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியா உண்டா இல்லையா? இன்னைக்கு தலைக்கு மேல சுமந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு வாழ்வா சாவான் வந்து நிக்கிறப்பா, புரிஞ்சுதா? அதே மாதிரி ஏமாந்த வளப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு இல்ல படுகளம் சாஞ்சிருச்சாயா, இந்த படுகளத்துல இருந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா என் பட்டிக்கு வாரக்கெடுக்கு வர முடியுமா?
வரேன் சாமி.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரிங்க சாமி. ஆ சரிங்க
உள்ள குமுறிட்டு நிக்கிற பாரு, அதுக்கு விட நான் தரேன் நாயா, பயப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி.
வர்ற வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துட்றேன், அமாவாசை கடுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன் நாயா.
சரிங்க சாமி.
நான் இருக்கிறப்போ வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்து, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். போதுமா?
சரிங்க சாமி.
அக்னியா குமுறி வந்து நிக்கிறேன், இந்த பன்னீரா மாற்றி தரப்போ போ வரம்போ.
பேசுங்க.
அடியா பெங்களூர் ஓட்டிமாக இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு சொத்து பிரச்சனை ஒண்ணு, ஒரு பூமி ஒண்ணு வாங்கினதுல இன்னைக்கு சிக்கல் வந்து நிக்குது. இன்னைக்கு எல்லாரும் கலாபரம் பண்ணி பாக்குறாங்க, அதை உங்ககிட்ட இருந்து புடுங்கோன்னு சொல்லி திட்டம் போட்டு இன்னைக்கு காரியம் நடந்துட்டு இருக்குதப்பா. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா, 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 ஆமாப்பா,
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, உண்டா இல்லையா? அதே மாதிரி நீ ஒரு சிலரை நினைச்சிட்டு இருக்கிறியப்பா, அது மூலமா இந்த நான் காரியத்தை நடத்தலாமா அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறேன்.
ஆ ஆமாப்பா.
போ, கூட வந்து நிக்கிறேன், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா, சரிங்கப்பா,
அது மூலமா பேசு, காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
அதே மாதிரி இனிமேல் இந்த மாதிரி ஏமாந்த போல பொழைக்கூடாது, புரிஞ்சுதா?
இல்லைங்கப்பா.
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அடியானுக்கு கல்யாணம், பெத்தகனுக்கு கல்யாண காரியத்துக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாப்பா, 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 ஆமாப்பா.
நோவு நொடிக்கு விட கேட்டுட்டு நிக்கிற. உன்ற பட்டியே முடங்கி போச்சப்பா. பட்டினா உன்ற இல்லம், இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிக்குதுன்னு வாழ்வா சாவான் வந்து கேட்குதப்பா.
அப்படிதான்ப்பா இருக்குது.
இன்னைக்கு கூடவே வர்றம்போ, கூட வந்து முதல் இடத்து பிரச்சனை முடிச்சிடுறேன். அடியானுக்கு நோவை நீக்கி நொடியை நீக்கி கல்யாணத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்து உன்ற பட்டிக்கு பால் வாத்து கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா,
பால் வாத்து பேர் வாங்கி கொடுத்தா அப்படின்ட்டா எனக்கு வகுப்பு போசியாகும்.
சரிங்கப்பா.
ஓ வரம்போ கூடவே வந்து நிக்கிறேன்.
என்ன போங்க.
வைர வியாபாரி அடியா ஒட்டி வாங்கின நாங்கார் கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சப்பா. இந்தாலியா நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்குதாயா. உன் இல்லந்தரு மாதிரி உள்ளந்தரு பட்டி இருள் பட்டினா இல்லத்தை சொல்றேனப்பா, தொழிலையும் சொல்றேன். இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு ஒரு விஷயத்துல ஏமாந்துட்டியா. ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னைக்கு வெளியவே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இந்த பாலத்து கருப்ப தாயின் தாப்பணுமா நான் இருக்கிற தகரிமான தீராத குறை புரிஞ்சுதா? அந்த குறைக்கு அடையாளம் போட்டு தரனாயா, பேர் வாங்கி போடலாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு தொழிலை முதல்ல ஆரம்பிக்கலாம். படிக்கு படி மீட்டு கொடுத்து அள்ளி படி அளந்து அம்பாரம் போட்டு கொடுத்தறனாயா, நல்லபடியா பேர் வாங்கி உன்னை வாழ வச்சு கொடுத்து அப்படின்ட்டா எனக்கு மேலே கண்ட திருநாளைக்கு ரெட்டப்பரன் கொடுத்து ரெட்டப்பூசு கொடுத்து எனக்கு வகுப்பு போச்சு போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம், கூடவே வந்து நிக்கிற போ. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து தொழில் ஆரம்பியப்பா. என்ன சும்மா போய் உட்கார மத்தது நான் பாத்துக்கிறேன். இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாய் இரு, இந்தா இதை நீ ஒண்ணு பழுத்ததுக்கு அப்புறம் தின்றோம், இதை நீ ஒண்ணு பழுத்ததுக்கு அப்புறம் தின்ன எனக்கு அபிஷேகம். போ வரணும்.
சரி போதும், வாங்க பாட்டி வாங்க.
கங்கணகாரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா, உத்தரவு போடுறேன்னு சொல்லிட்டுனாயா, உத்தரவு பிரகாரம் நல்லபடியா நீ நம்பி நில்லு, கூடவே வந்து நின்று முடிச்சு குத்திருந்தாயி. இந்த மா இந்த வாரத்துக்குள்ளாரையே ஒரு மாட்டத்துக்கு கொடுக்குற அம்மா வாசத்துக்குள்ளார உத்து போட்டு முடிச்சு குத்துறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், போ வரம்போ. தாயே ஒன்னாளுக்கு மொண்டிக்கட்டில் நிக்குதாயா, நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம எத்தனையோ மருத்துவத்தையும் போயாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு. நீங்க மொண்டிக்கட்டில் பொண்ணா நோவு நொடியோட இன்னைக்கு அளவாஞ்சு நிக்கிறா. இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு என்னை மன்றாடிட்டு இருக்கிற இல்லையா தாயி? நீயும் எத்தனையோ தேவாதிக்கிட்டு போயிட்டியா, எத்தனையோ பக்கம் போச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்குதாயா. அடுத்து எட்டாம் நாள் இந்த பட்டியல் இந்த பொண்ணால் எப்படி நிறுத்துறேன்னு பாரு, நல்லதுபடி கொடுத்துறனாயா. இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, புரிஞ்சுதா? இது நோவு நொடின்னு கொண்டு போய் காசு செலவு பண்ணிட்டு நிக்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நில்லாயா. அடுத்த வாரத்திலேயே கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு காப்பாத்தி பொண்ணால தங்க வைக்கிற இன்னும் ஆயுசு கிடக்குது, எல்லாம் அது இதுன்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாம். நல்லது பண்ணி கொடுத்து உன்ற பட்டி நிறைய வைக்கிறனாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடிகாரப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கி போக சொல்லு. எட்டு நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுக்கறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இங்க வா. இந்த தாய் இந்த ரெண்டு கனிய எப்படி தண்ணி வாக்கணும் என்ற அடியாங்கிட்ட கேட்டுக்கா. யாரு
சம்மந்தப்பட்ட யாருமா வாங்கி
பத்திரம் வச்சுக்கா, ரசம் போட்டு குடிச்சுக்கோ. போடு வர்றேன்.
எப்படி வாங்கம்மா?
இப்படி குடி
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில அடியானுக்கு நோவு நொடியோட வந்து இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தெசை விட்டு தெசை மாதிரி நின்னுச்சாயா. எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்தை பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியாம இன்னைக்கு என் பட்டியல் வந்து நின்ன மூணே வாரத்துக்குள்ள நல்லது பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாயா. இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுத்தாச்சு. போய் பொழப்பு பார்க்கணும், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் நான் இருக்கிறேன், உசுரை காப்பாத்தியாச்சாயா. ஓ இன்றையிலிருந்து அடியா செல்வாக்கு தரம்போ போய் வரம்போ. ஆ
ஒன்று பேட்ச் ஒன்று.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் அழுது புலம்பி ஆறா பெருக்கி இன்னைக்கு என் பட்டியல வந்து ஒரு உத்தரவு கேட்டு ஒரு ஆதாயத்துக்கு உத்தரவு கேட்டு நின்னாயா. அதே மாதிரி அந்த ஆதாயத்தை கைப்பற்றி கொடுத்தேன். ஆனா ஏமாத்தி போட்டாங்களா இல்லையா? இன்னைக்கு ஏமாத்தி உன்னை வெறுந்தரத்தில் நிறுத்தினாங்க. எங்கிட்ட வந்து ஒரு ஈடுமுறை போட்டு போனையா, அந்த ஈடு முறைக்கு இன்னைக்கு விடை கொடுத்து வச்சுக்கண்ணா இல்லையா? வெளியே சொல்லாம சொல்றது புரியுதா? எங்கிட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணி போட்டாங்க. இந்த துரோகத்துக்கு நீ சக்தியுள்ள கருப்பனா இருந்தா என்ன உன்னையே நம்பி இருந்தது உண்மையானா கண்ணுல காமிச்சு இன்னைக்கு இப்படி அடிச்சுட்டு போயிட்டாங்க. இதுல வாழ வைக்கிறதுக்கு வழி இல்லை. நீ பார்த்து அவங்களுக்கு என்ன பண்ணுவி ஏது பண்ணிய தெரியாதுன்னு ஒரு முறைய என்கிட்ட போட்டு போனேன். கிடக்குதா போட்ட முறைய? நாங்கர கருப்ப கூடவே வந்துன்னு சோதனை போட்டனாயா, புரிஞ்சுதா? தாயி ஒண்ணு கலங்க வேண்டாம், இதுக்கு ஒரு விட நான் கொடுத்துறேன் போ, புரிஞ்சுதா? அவிய மூலமாவே நடக்கு புத்தி கப்பு சுட்டு காரியத்தை நடத்துறனாயா, பயப்பட வேண்டாம். ஓ இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, வெளியே சொல்ல வேண்டாம், கூடவே வந்து நிக்கிறோம். அடியா ஆங்கார் கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு உன்ற வட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து இன்னைக்கு முடங்கி நிக்குது. இந்த முடக்கத்துக்கெல்லாம் விட கொடுத்து தொழிலை பெருக்கி கடனோடத்தை நீக்கோனு செல்வாக்கு கொடுக்கோனு மனையை கட்டோனு அப்படின்னு வந்து என் பட்டியல கேட்டுட்டு நிக்குதாயா. ஆளாமரம் தலைவர மாதிரி தலையை வச்சு கொடுத்தனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கட்டை உடைக்கிறனப்பா, கட்டை உடைச்சு நடைக்கு நட படிக்கு படி உனக்கு நான் அள்ளிப்படியை வந்து அம்பாரம் போட்டு கொடுத்து மனையை கட்டி போடலாமாயா. அதே மாதிரி ஒரு பூமி ஒன்று விற்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். வித்தரலாமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம் என்ற அடியா பொட்டி போக முத்து புள்ளி உனக்கு வச்சாச்சு, புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எப்படி காரியத்தை சாதிக்கிறேன்னு பாரு. பயப்பட வேண்டாமாயா. உன்ற ரங்கத்துக்கு தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன், கூட வந்து நிக்கிறனாயா. இந்த நிமிஷத்துல நீ முயற்சி மட்டும் பண்ணு, எல்லா வசதியும் பெருக்கி கொடுத்தனா. இந்தா தொழிலுக்கு வச்சுக்க, வாகனத்துக்கு வச்சுக்க. இந்தா தாய் ஓ இந்த இந்தா போ வரம்போ. தாயே நான் எப்படி இந்த கத்தி முனமால் இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா. உன்ற
ஆமாங்க ஆமாங்க
பேசுங்கம்மா.
வட்டி இருளும் மங்கி செல்வாக்கு மங்கி தொழிலும் முடங்கி தலைக்கு மேல சும சேர்த்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என்ன பண்றது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிட்டியாயா? உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க
ஒரு பக்கம் ஆதாயம் ஒண்ணு கொடுத்தது ஆதாயம் கைக்கு வந்து சேரலையாயா? அந்த ஆதாயத்தை எனக்கு கைப்பற்றி கொடு, என்னை மிரட்டி பாக்குறாங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இன்னைக்கு நீ செய்யற தொழில் அத்தனையுமே படுகலம் சாஞ்சு போச்சு, ஏமாந்த பொழப்புன்னு சொன்னது புரிஞ்சுதா?
ஆமாங்க.
தாயி கோர்ட்டு கச்சேரி பிள்ளைங்க வருது, உஷாரானு புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டேன், நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னைக்கு அதையெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகுதிமா நில்லு, விட்டதெல்லாம் படிப்படியா மீட்டு தந்துடுறனாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும்னு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறதலிப்பு வாங்கிட்டு போ.
வர்றேங்க
முத்து முகம் காமிச்சு பாடம் கப்புச்சுட்டு அவன் அதை சொல்றான் இதை சொல்றான் மிரட்டுறான்னு பயந்துட்டு நிக்காதியாயா.
வர்றேங்க. சரிங்க.
உண்டானதை முயற்சி பண்ணு, கூட நான் வந்து நிக்கிறேன், வாங்கி கொடுத்துருப்போம்.
சரி.
வா வாங்கம்மா.
வாரிசு பிறக்கோனு உண்டா?
பேசுங்க. அம்மா வாங்கி
இந்தாங்க.
வாரிசு பிறக்கோனே, ஆண் வாரிசு பிறக்க அப்படின்னு சொன்னாயா? பிறந்துருச்சா? பிறந்து இன்னைக்கு முத முடி எங்கிட்ட வந்து எடுக்கோனே அப்படின்னு கும்பிட்டு இருந்தேன். இன்னைக்கு முறையை செலுத்துறேன். இப்படி எடுத்தாச்சா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இதே மாதிரி இந்த பாலத்து கருப்பை உனக்கு கூட வந்து நிப்ப, எடுத்த காரியம் ஜெயமாக. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து போதுமா தாயி? சந்தோஷமா போ, கூட வந்து நிக்க போ, வரம்போ போ, வரம்போ.
போ பேச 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 போ கூட போ. எங்கண்ணா இங்கே வா. நானா நீங்களே சரிங்க, அவன் கூட வந்து போம்மா.
அடியா பைத்தியக்காரனும் நீயும் ஒரு நிலையா நிக்கிறிய, மனசு ஒரு நிலை இல்ல. இன்னைக்கு இவன் புத்தி அவங்கிட்ட இல்லையாயா? புரிஞ்சுதா? நாலாவது இன்னைக்கு சூழ்ச்சி சூழ்ந்து நின்னு இன்னைக்கு காரியமும் கை கூடாம எந்த அமைப்பிலும் நிக்க முடியாம அடியா வாழ்றத சாவதான் வாழ்றதுக்கு பிரியமில்லாம நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நானுக்கும் தகுதிமான இல்லையே. அட பொட்டி போன உனக்கு உத்தரவு போட்டு நடத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா? மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் இருபது ச சந்தன வில்ல ஒரு பன்னீர் பாட்டிலோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போக சொல்லு. உத்தரவு காமிக்கிறனாயா? அந்த உத்தரவு பிரகாரம் போய் காரியத்தை முடிச்சு பட்டியல வந்து நில்லு. தொழிலுக்கும் கூட வந்து நின்று பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துற. போதுமா? போ வரம்போ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில் வந்து இன்னைக்கு அத்தனையுமே இன்னைக்கு முடங்கி போச்சப்பா. முடக்கத்துக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தொழிலும் முடங்கி போச்சு, இன்னைக்கு வெள்ளாமையும் முடங்கி போச்சு, இல்லமும் முடங்கி போச்சு. இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற. மொண்டி கட்டப்பா, இந்த மொண்டிக்கட்டை இன்னைக்கு உடைக்கிறனாயா உறவாடி கடிச்சு போட்டாங்க.
புரிஞ்சுதா? அது யாரு எவருங்கிறத அடையாளம் காய்ப்ப சிக்கல் பண்ணக்கூடாது. புரிஞ்சுதா? அவங்களோட அக்கட்டால் நம்புக்கோணும். ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து நீ தொட்டது அத்தனை ஜெயமாகுமப்பா. உனக்கு பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து இந்த வெள்ளாமையே பாரு எப்படி கொண்டு தரேன்னு பாரு. ஓ, இன்னையிலிருந்து கூடவே வந்து நிப்ப முடியும். வெள்ளாமை காட்டுல இது நாலாவது சேப்பு துறைச்சு நாலு மூலையிலும் கொண்டு வச்சு போ வரணும்.
கண்ணு போங்க.
தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அடையாளம் கேட்டுட்டு நிக்குதாயா? ஒரு உத்தரவானு கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி.
பொன்னாளுக்கு கூடவே வந்து நிக்கிற நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அரமனை அதே அரண்மனையில பதவி உயர்வு கொடுத்துறனாயா.
சரிங்க.
அது போக உன்னை கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல வந்து எங்கிட்ட ஒண்ணு விட கேட்டுட்டு நிக்கிறியா என்ற அடியான் தான் சொல்லுவானாயா.
ஆமாங்க சாமி. சரிங்க.
ஆட்டை வளர்த்தவனும் வர ஆட்டு கழுத்தை அறுத்தவனும் வரான்னு சொல்லி என்ற அடியான் தான் கூட்டியாலும் சொல்லிட்டே இருப்பான்ல.
ஆமாங்க ஆமாங்க.
இப்ப ரெண்டும் வந்து நிக்குது.
சரி
புரிஞ்சுதா? வளர்த்தவனும் வந்து நிக்கிறான்டா, அறுத்தவனும் வந்து நிக்கிறான்.
சரி.
என்ன பண்றது? இதுக்கு விட என்னை வந்து கேட்டா எப்படி? வளர்த்துனது நீ, அறுத்தது வேற, அது நிக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அந்த அறுத்தது கூட போறதா அப்படின்னு நீ கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க.
உன்ற வளர்ப்பு வீணா போச்சு, அது உனக்கு தெரியலையா?
சரிங்க. தெரியுங்க சாமி.
ஊர் உலகத்துக்கு பயந்து போனீங்கன்னா எப்படி சொல்றது புரியுதா புரியலையா?
பேசுமா பயம்.
புரியுதுங்க சாமி.
தாயி அது யாரா இருந்தாலும் சரி, இந்த பாலத்து கருப்ப நாய தராசு சரியாத்தான் நிப்பனாயா.
சரிங்க சாமி. சரிங்க சார். சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
அதுல கையெழுத்து போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க சார்.
உடச்ச பேசிட்டுமா?
சரிங்க சார்.
உடச்சு பேசிட்டா
பேசுங்க சார்.
பேசிடலாமா? தாயி உன்ற மங்களியத்தை கொலை பண்ணி போட்டாங்க ஐயா.
சாமி. ஆமாங்க சார்.
புரிஞ்சுதா?
ஆமாங்க சார்.
கொலை பண்ணி போட்டவங்க இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க ஐயா.
ஆமாங்க சாமி.
அவியல் வெளியே கொண்டு வர்றது கையெழுத்து போடலாமா வேண்டாமா அப்படின்னு நீ என்னை கேட்கிற.
பையனுக்கு மட்டும் கேட்குறேங்க சாமி.
பையன் என்ன பொண்ணா என்ன என்கிட்ட வந்து கதை, அதுக்கு நான் உத்தரவு கொடுப்பேன்னு பாக்குறியா?
சரிங்க சார். இல்லைங்க சாமி, உங்களை கேட்டுத்தான் கையெழுத்தே போடுவேன்னு நிற்கிறேங்க.
அதுக்கெல்லாம் கூட வரமாட்டேனாயா? இது நியாயத்துக்கு புறம்பான செயல், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரி சரிங்க சார்.
அதுக்கெல்லாம் கூட வந்து நிக்க மாட்டேன், அது உன் பிரியா.
சரி.
அப்படி ஓடு, வெளியே சொல்ல முடியாது முடிச்சிட்டு நிக்கிறியா? என்றது அங்கம் இன்னைக்கு அட பரிதவிச்சுட்டு நிக்குது, மாலை கை மாறி நிக்குது பாத்தியா? அட ஓட்டி மகளை இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நின்னு இன்னைக்கு பட்டிக்கு எனக்கு பேர் வாங்கி குடி, இதுக்கு விட கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லி என்னை கையேந்திட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? தாயி ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, எல்லாமே சூழ்ச்சி சூது சூந்து நிக்குது, பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற முடிவு கட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அவசரப்படாத, புரிஞ்சுதா தாயி? எம் பொறுப்புல விடு தாயி, எம் பொறுப்புல விட சொல்லு, புரிஞ்சுதா? முடிவு கட்டுன்னு வந்து நிக்கிறான், அவசரப்படாத, என்னை நம்பி விடு. என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுமாயா? தனி மரம் தோப்பு ஆகாது தாயி, புரிஞ்சுதா? தனி மரத்தை நான் இருக்கிற தகரி பண்ணல, தனி மரமா நிக்க மாட்டியாயா? இதுக்கு விட கொடுத்துடலாம். என்ன பண்ணணுங்கிறது இந்த கூட்டத்தில் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நீ விட்ட கண்ணீருக்குமே தொழுத கைக்குமே எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல விட கொடுக்கறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். போ, இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இந்த பாலத்து கருப்பனுக்கு பாடுபட்டது மெய்யானா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல விட எப்படி தர்றேன்னு பார். இந்தா புடிச்சுக்கோ, இதை பத்திரமா வச்சுக்கோ, இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ, இந்தா போ போய் பொழப்பு பாரு, நான் பாத்துக்கிறேனாயா. அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் நடக்காம காரியம் தவுத்துட்டு நிக்குதாயா. இந்த காரியத்தை தடையில்லாம எனக்கு உத்து போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையே, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, நானா பக்கம் சோதனை நடக்குது, இன்னைக்கெல்லாம் சவால் போட்டு பாக்குறாங்க, விடையும் கொடுக்க முடியல. மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து அதுக்கு விடை கொடுத்து எனக்கு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். போட்டலாம் உத்து, புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்பு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை பட்டியல வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியார் படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. இந்த பாலத்து கருப்பை கூடவே வந்து நின்று உத்து போறனாயா. அத்தனையும் மீட்டு கொடுத்து பட்டியை நிறக்க வச்சு வாழ வச்சு கொடுக்க வேண்டியது எம்பொருப்பு, புரிஞ்சுதா? கலசமா ஜோடிச்சு போடலாம். இதுதான் சத்தியமா. போ வர்றோம்.
அப்பா பேசுங்க, சத்தமாக பேசுங்க.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி உள்ள அக்னியா முழங்கி நிக்கிறியே, உண்டா இல்லையா? அட பொட்டி மக இன்னைக்கு அத்தனையும் முடங்கி போச்சா, உண்டா இல்லையா? உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இல்லத்துல சிக்கலு, உண்டா இல்லையா? இந்த சிக்கலுக்கெல்லாம் விட கொடுத்து கைப்பற்ற முடியாம முழிச்சிட்டு நிக்கிறியே, அதை நல்லபடியா எனக்கு கைப்பற்றி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? சவாலுக்கு விட கொடுத்தெல்லாம் தகுதிமான இல்ல. இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேனாயா, எங்க போய் விட கிடைக்கல, நான் இருக்கிற தகுதிமான இல்ல. அதுக்கு உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, முடிவு என்னுடையது. போதுமா? முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லப்பா, இங்க வா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறையா கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? பயக்காத, கவலைப்படாத, கண்டதையும் போட்டு உழப்பிட்டு நிக்கிறிய, ராத்திரி பகல் தூக்கம் வராம இதுல இருந்து எப்படி விட கிடைக்கி அப்படின்னு அளவாஞ்சிட்டு கிடக்குறிய. தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன், விட எப்படி தர்றேன்னு பாரு, புரிஞ்சுதா? உஷாரா பொழைச்சுக்கோ. போ வரணும். ஏமா அந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா, இந்தா இல்லையா? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு தவிச்சு வந்து நின்று இன்னைக்கு என் பட்டியல் எனக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். ஓட்டி போக இன்னைக்கு இன்னைக்கு சவால் போட்டு வேடிக்கை பாக்குதே. இன்னைக்கு நான் அல்லையில மொத்த அளவு சூடு போட்டு பாடம் கப்பிக்கிறேன் பாத்துக்கோ, புரிஞ்சுதா? மரபரல சொல்றது புரிஞ்சுதா புரியா?
என்னை தஞ்சம் அடைஞ்சு எங்கிட்ட வந்து நீ நிக்கிற போது நான் விட்டுருவனா? ஒண்ணு கலங்க வேண்டாம். விட எப்படி தர்றேன்னு பாரு. இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்து உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பாயா? மொண்டிக்கட்டு போட்டு நிக்குது, புரிஞ்சுதா? மொண்டிக்கட்டை உடைச்சு போடலாம். நான் இருக்கிற கூட வர்ற போ போதுமா? ம் தவுந்தேடு அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு தவணையா போச்சு. இன்னைக்கு காரியம் முடியற நேரத்துல முடியற நேரத்துல போய் போய் நின்னு போகுது. இதை உத்தரவு போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதாயா?
ஆமாம் சாமி,
உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த கட்டாக் பொருள் நின்னு போயிரு.
ஆமாம் சாமி,
நான் இருக்கிற தைரியமான இல்லை, இடத்தையே காமிச்சு போடலாமே. முடிச்சு கொடுத்துறேனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். உத்து போட வேண்டியது எம் பொறுப்பு. அது போக வேற சில விஷயத்துல உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி,
இன்னைக்கு நில குழஞ்சு நிக்குது உன்ற வட்டி, நில குழஞ்ச வட்டி இன்னைக்கு நிலையா நிறுத்தி உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது எம் பொறுப்பு. மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமா? வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி, அரைப்படி நல்லெண்ணெய், பதினோரு சந்தன வெள்ளை, ஒரு பன்னீர் பாட்டிலோட கொண்டு வந்து என் பட்டியல முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறனாயா உனக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுதா? இந்த அப்படி சொன்னது புரிஞ்சுதா? கலங்காத, இப்படியே போயிருமா. தனி மரம் தோப்பாக்கி போடலாம். போ வரப்போ. அடியா இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குது, புரிஞ்சுதா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதாயா? உன்னோட வட்டி அத்தனை பட்டினா இல்லைன்னு சொல்றேன், தொழிலும் சொல்றேன். உன்னோட வட்டி அத்தனை இன்னைக்கு நில குழஞ்சு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா?
ஆமாம். ஆமாம்.
அதை கைமாத்தியாவது போடலான்னு பார்த்தாலும் அதுக்கும் விட கிடைக்க மாட்டேங்குது.
அதான்.
தலைக்கு மேல சும சேர்ந்ததையும் முடிக்க முடியல. மொத்தத்துல வாழ்வா சாவா அப்படின்னு வந்து கிட கேட்டு நிக்குதப்பா. அடா அடியா ஏமாந்த போல பொழைச்சிட்டியே தாயே. அடியார் மொண்டிக்கட்டுல போட்டாங்காயா என்று அடியான் சொன்னானா?
ஆமாங்க,
இரும்பு இரும்பு சேனல் சேனலா தெரியுதுன்னு அங்க இருக்கிற பொருள் புரிஞ்சுதா?
சரி சரி.
நீயும் எத்தனையோ பக்கம் போய் கண்டுபிடிக்க முடியாம இன்னைக்கு பட்டி நில குழஞ்சு அப்படியோ முழங்குது தாயி, புரிஞ்சுதா?
ஆமாங்க.
இதுக்கு விட கொடுக்க முடியாம முடிச்சிட்டு நிக்கிற. என்ன பண்ணலாம்? கை மாத்திடலாமா? பாலை வச்சு கொடுத்துருக்கலாம்.
நீ வாழ வச்சு கொடுங்க.
கை முதல்ல கை விட்டா நீ கை பிடிக்க முடியுமா?
முடியாது, முடியாதுங்க.
முடியாதுங்கப்பா.
அதுதான் கேட்கிற. அதையவே வாழ வச்சு கொடுத்துட்டால் கை மாத்தி கொடுத்துட்டான்னு கேட்கிறேன்.
அதையே வாழ வச்சு கொடுங்க.
சரி, நல்லது ஏதோ செய்யுங்க.
ஆஹ் விட்டுரு, எம்போர் விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில எண்ணி மூணு வாரத்துக்குள்ள மாற்றத்துக்கு கொடுத்துறனாயா? அம்மாவாசை கடுமுடிக்குள்ள நிலையா நிக்க வச்சு இந்த பட்டிக்கு பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. புரிஞ்சுதா தாயி? என்னை முழு மனசோடு நம்பி நிக்கணுமாயா? அடுத்து இன்னொருத்தருடைய வற்புறுத்தல்ல இந்த அடியாம வந்து இங்க நிக்கிறானாயா? இப்ப நம்புறியா?
நம்புறேன்.
முதல் நம்பாம வந்து நினைச்சாயா, அதனால தான் இப்ப நம்புறியான்னு கேட்கிறேன்.
பேசுங்க.
நம்புறேங்க சார்.
ஓட்டி போற கலங்க வேண்டாமாயா. விட எப்படி தரேன்னு பாரு. மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூசை சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்திட்டு முறை செலுத்தி அது போக தொழில் செய்யற இடத்துல இருந்து அது மத்தவனு சொல்றீங்க பாரு, அந்த இடத்துல இருந்து ஒரு துளி மண் யாருக்குமே தெரியக்கூடாது.
ஆமாங்க. சரி சரி.
எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்து, நான் பார்த்துக்கிறேன். புரிஞ்சுதா?
சரி.
இந்த அப்படி இது பத்திரமா போக்குவரத்துல வச்சுக்க. வாதாய் எப்படி வேணாலும் மன்னிக்கா போ வர்றேன்பா. ம்.